ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதா கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் நாற்பத்தி எட்டு. ஜனயிதுமலமர்க்யம் தைத்யஜித்பாதரக்ஷே நமதி மகதி தேவே நாகசிந்தோர்விஷீர்ணாः முहुரஹி பதச்சூடா மௌலிரத்னாபிகாதாத் பரிணத லகிமானஹ பாதசாமூர்மயஸ்தே. பதபதார்த்தம். தைத்யஜித் அசுரர்களை ஜெயித்த பெருமாளுடைய பாதரக்ஷே வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, மகதி தேவே சிவனானவர் நமதி சேவிக்கும்போது முகுஹு அடிக்கடி அகிபதி பாம்பு ஜாதியில் உயர்ந்த வாசுகியாகிற சூடா தலைக்கு அலங்காரத்தினுடைய சிரோபூஷணமான வாசுகியினுடைய மௌலி தலையில் இருக்கின்ற ரத்ன ரத்னங்களில் அபிகாதாத் மோதுவதனால் விஷீர்ணாகா சிதறியிருக்கின்றதும் பரிணத உண்டான லகிமானகா சிறிய தன்மையுடையதுமான நாகசிந்தோஹோ கங்கையினுடைய பாதசாம் ஜலங்களுடைய ஊர்மயகா அலைகள் தே உனக்கு அர்க்யம் பூஜைக்கு தகுந்த ஜலத்தை ஜனயித்தும் உண்டு பண்ணுவதற்கு அலம் போதுமானது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது ஒரு அழகான ஒரு வர்ணனை. இது இதில் என்னன்னா சிவபெருமான் வந்து பெருமாளை சேவிக்கிறாராம். எதுக்கு சேவிக்கிறார் அப்படின்னா இந்த திரிபுராசுர வதத்தோட கண்டினியூவேஷனில் தான் இது சொல்கிறது. ஏன்னா தைத்தியஜித் அப்படின்னு சொல்லும்போது அசுரர்களை ஜெயித்த பெருமாளுடைய அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஆக திரிபுராசுரவதம் ஆச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்னு சொன்னால் போராது, கிருஷ்ண பாதுகார்ப்பணம்னு சொல்லணும். இப்போது அந்த அர்க்கியம் சமர்ப்பிக்கிறாராம் சிவபெருமான் வந்து பெருமாளுக்கு அர்க்கியம் சமர்ப்பிக்கிறார். அந்த ஜெயிச்சு கொடுத்ததுக்காக, அந்த இதுக்காக, அந்த ஜெயிச்சு கொடுத்ததுக்கு எப்படி அர்க்கியம் சமர்ப்பிக்கிறாருங்கிறது ஒரு அழகான கவிநயத்தோட சுவாமி சாய்க்கிறார். அவர் தலையில், சிவபெருமானோட தலையில் வாசுகின்ற பாம்பு இருக்குது. அந்த ஜட்டையை கட்டியிருக்கிறது அந்த வாசுகியின் பாம்பு மூலமாக தலையில் அவருக்கு கங்கையும் இருக்குது. ஆக இந்த கங்கையானது ஒரு துளி செதறது அந்த வாசுகியோட தலையில் நிறைய ரத்னங்கள் இருக்குது, பாம்போட தலையில் நிறைய ரத்னங்கள் இருக்குது. அந்த ஜலமானது அந்த ரத்னத்து மேலே பட்டு தெரிக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா பெருமாளுக்கு அர்க்கியம் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்காம்.
ஆக அந்த கங்கையிலேருந்து சிறிது தண்ணி பட்டு அந்த ரத்ன கற்களில் பட்டு தெரிக்கிற அந்த அழகை வந்து சுவாமி இங்கே வர்ணிக்கிறார். அது வந்து பெருமாளுக்கு சிவபெருமானார் வந்து அர்க்கியம் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சாய்க்கிறார் இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தோன்னா மகதி தேவே அப்படின்னு அட்ரஸ் பண்ணியிருக்கார் பரமசிவன். மகாதேவ அப்படின்னு போட்டிருந்தாலே அந்த இடத்துல பதம் வந்திருக்குமே, ஏன் மகதி தேவேன்னு போட்டா அப்படின்னா வியாக்கியானம் அதுக்கு ரொம்ப அழகாக சாய்க்கிறா. என்னன்னா மகாதேவன்ற சப்தம் வந்து பெருமாளை தான் சேருமா. நம்மளுக்கு இதில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும், ஆதிதேவோ மகாதேவோ தேவேசோ தேவபிரத் குருஹு அப்படின்னு. ஆதிதேவோ மகாதேவோ, மகாதேவன்ற சப்தம் வந்து பெருமாளை குறிக்கிற வார்த்தை தான். ஆக இங்கே அந்த வித்தியாசம் காமிக்கணும். மகாதேவன் இங்கே சொல்கிறது பெருமாள் அல்ல, அதனால் இங்கே வந்து சிவனாரை சொல்லணுங்கிறதுனால மகதி தேவே அப்படின்னு அதை காமிச்சிருக்கார். மகதி தேவே அப்படின்னா தேவர்களில் மகதி பெரியவர், அமங் the Dewas, அதில் பெரியவர் யாருன்னா சிவபெருமான் அப்படிங்கிறதுனால இங்கே மகாதேவன் சப்தம் போடாமல் மகதி தேவே அப்படின்னு சப்தம் போ பதம் போட்டிருக்கார். இப்போ இதில் என்னன்னா இந்த அடியனுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஞானம்லாம் கிடையாது. அது எனக்கு இந்த முதல் தடவை இந்த ஸ்லோகத்தை வாசிக்கும்போது சிவபெருமானோட கழுத்தில் தானே பாம்பு இருக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். நிறைய படங்கள்லாம் நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். சிவபெருமானோட கழுத்தில் தானே பாம்பு இருக்கும். இங்கே சுவாமி வந்து தலையில் இருக்கு அப்படின்னு போட்டிருக்கார். அகிபதி சூடா தலைக்கு அலங்காரத்தினுடைய அப்படின்னு சிரோபூஷணமான வாசுகி அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம். தலையில் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதை முதல் தடவை வாசித்தப்ப எனக்கு புரியலை. ஆனால் சுவாமி சொல்லியிருக்காருன்னா அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்போது என்னோடய கிளைண்ட் ஆஃபீஸ் போயிருந்தப்ப ஒரு அங்கே ஒரு படம் இருந்தது, சிவனோட தலையில் நாகம் இருக்கா மாதிரியான படத்தை நான் அங்கே பார்த்தேன். அப்போ அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து ஒரு யோகா ட்ரெ ட்ரெயினர், அவர் என்னோடய கிளைண்ட். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி நான் படம் பார்த்தது இல்லையே, சிவனோட கழுத்தில் தானே பாம்பு இருக்கும், தலையில் இருக்குமா அப்படின்னதுக்கு அவர் ரொம்ப அழகாக அதை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். என்னென்னா யோகா யோகாவில் வந்து அந்த குண்டலினி அப்படின்னு சொல்லுவாள். அது வந்து ஆதார சக்கரத்துலேருந்து சஹஸ்ராரா க்ரௌன் சக்கரா வரைக்கும் அது எழும்பி நிற்கும். அப்படி எழும்பி நிற்கும் போது அந்த யோகத்தோட பூர்ணத்துவம், பூர்ண யோகித்துவம் கிடைக்கும். ஆக குண்டலினி அப்படிங்கிறத வந்து பாம்பு அப்படின்றது மூலமாக தான் அதை வந்து அவள் உருவகப்படுத்துகிறா. குண்டலினின்றது எப்படி இருக்குன்னும் போது பாம்பு மூலமாக தான் அதை உருவகப்படுத்துகிறா. ஆக பூரண யோகித்துவம் வந்தவாளை எப்படி அட்ரஸ் பண்ணுறதுன்னா அந்த பாம்பு எழும்பி நிற்கிறது, தலையில் இருக்கா மாதிரி காமிக்கிறது. அதனால சிவபெருமானுக்கு தலையில் வந்து பாம்பு இருக்குன்னு காமிச்சோன்னா அவர் ஆதி யோகி, பூரண யோகித்துவம் உடையவர் அப்படின்னு காமிக்கிறதுக்காக சிவனோட கழுத்தில் அப்போ காமிக்க மாட்டா, ஜடாமுடியில் வந்து அந்த பாம்பு இருக்கிறத காமிப்பா. குண்டலினி சக்தி வந்து எழும்பி நிற்கும் பொழுது அந்த யோகித்துவம் வரும்போது அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுறதுக்காக அவர் வந்து யோகா ட்ரெயினருங்கிறதுனால அவர் அந்த படம் மாட்டி வச்சிருந்தார் அவரோட ஆஃபீஸில். ஆக நான் அதுதான் நினச்சேன், நம்ம சுவாமி ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி ஆயிரம் விஷயம் இருக்கும். நம்மளோட சிற்றறிவுக்கு அதெல்லாம் புரியறதே இல்லை. ஆனால் சுவாமி சொல்லியிருக்கார், அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கிறோம். ஆனால் அது கொஞ்சம் நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்க வரும்போது அது பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகாக நமக்கு புரிய வைக்கிறார். நம்ம அவர்கிட்டயே கேட்டோம், எனக்கு இது புரியலை, புரிய வையும் சுவாமின்னா நமக்கு நிச்சயமாக சுவாமியும் பாதுகையும் நமக்கு அதை எல்லாத்தையும் புரிய வைக்கிறார். கீதார்த்த சங்கிரகத்தில் சுவாமி சாய்ச்சிருப்பார், யோக முயற்சியும் யோகில் சமநிலை நால்வகையும் யோகின் உபாயமும் யோகுதன்னால் வரும் பே பேறுகளும் யோகுதனில் தன் திறமுடை யோகுதன் முக்கியமும் நாகனை யோகி நவீன்றனன் நன்முடி வீரனுக்கே அப்படின்னு. ஆக சுவாமிக்கு வந்து யோக சாஸ்திரமும் தெரியும், அறுபத்தி நாலு கலைன்னு சொல்லும்போது யோக சாஸ்திரமும் தெரியும்னு தெரியறது. அதனால தான் இங்கே வாசுகி எடுத்திருக்கார். ஏன் வாசுகியை எடுத்திருக்கார் அப்படின்னா, திரிபுராசுர வதத்தும் போது அந்த அம்பா பெருமாள் இருந்தார், நுனியா சக்கரத்தாழ்வார் இருந்தார்னு பார்த்தோம் இல்லையா. அந்த நான் அந்த கயறு ஒன்று இருக்கும் இல்லையா அந்த வில்லுல, அந்த நானா இருந்தது யாருன்னா வாசுகி. ஆக வாசுகியும் பணிஞ்சு பெருமாளுக்கு தன்னோட நன்றியை தெரிவிக்கிறார் தெரிவிக்கிறார் அந்த வாசுகின்ற பாம்பானதும். சிவனார் வந்து அந்த யோக நிலையில இருக்கிற அந்த நேரத்துல இந்த அர்க்கியத்தை சமர்ப்பிக்கிறார்ன்ற அர்த்தம் புரியறபடியா அதனால தான் இங்கே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து தலைக்கு அலங்காரமாயுடைய அப்படின்ற வார்த்தை எடுத்துக்காரோ சுவாமின்னு நமக்கு தெரிய தோன்றது. சுவாமி ஒரு விஷயம் சொல்கிறார் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நம்ம ஆராய்ஞ்சோன்னா அதுக்கு நமக்கு ஆயிரம் விஷயம் புரியுங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் ஒரு உதாரணம். அடியேன் என்ன மாதிரி மந்த புத்தி இருக்கிறவாளுக்கும் இந்த குண்டலினி பற்றி எனக்கு ஒருத்தர் சொல்லி புரிய வச்சு இந்த ஸ்லோகத்துக்கான அவ்வளோ அழகான அர்த்தத்தை இது அவர் சொன்ன உடனே எனக்கு இந்த ஸ்லோகம் தான் ஞாபகம் வந்தது. உடனே வந்து நான் இந்த ஸ்லோகத்தை ரெஃபர் பண்ணேன், இதனால தான் சுவாமி இதை சொல்லியிருக்கார் போல இருக்குது அப்படின்னு. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகைக்கு அர்க்கியம் சமர்ப்பிக்கிறார் சிவபெருமான் அப்படின்றதோட இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறோம். அடியே கவிதார்க்க சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.